மார்க்கத்தை தீனுல் இஸ்லாத்தை எடுத்து நடத்தணும். என்ன தீனுல் இஸ்லாத்து மார்க்கத்தில் என்ன இருக்குது? குர்ஆன் ஹதீஸ் எடுத்து நடத்தணும். குர்ஆன் ஹதீஸு எங்களுக்கு பொருள் சொல்ல தெரியாது. எங்களுக்கு சரியான குர்ஆன்லேயே ஒரே ஆயத்துக்கு ஒரு ஆயத்துக்கு பொருள் விளங்காது. அதுக்காக இமாம்கள் நாலு இமாம்களை சாட்டி சாட்டி வந்து வந்து காலம் காலம் வந்தவங்க சில தீனுல் இஸ்லாத்தை விளங்கப்பட்டி இருக்கிறாங்க. அது யாருன்னு சொன்னால் ஹனஃபி இமாம், இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபத்துல் கூஃபி, ரெண்டாவது மாலிகி இமாம், மூணாவது ஷாஃபி இமாம், நாலாவது ஹம்பலி இமாம். இந்த நாலு இமாமில் ஏதாவது ஒரு இமாமுடைய மார்க்கத்தில் இருக்கணும். ஆன்சாயிமார்களுடைய சட்டத்தை கேட்டு ஒரு மதாபிலேருந்து இன்னொரு மதாபுக்கு மாறுறது போகிறது, அந்த விளப்பங்களை கேட்டு தெரிஞ்சு கொள்ளுவீங்க. அல்லாஹ் தாலா உங்களுக்கு தெரிஞ்சாது, அது முயற்சி கொண்டு கேட்டால் சொல்லுவாங்க. அப்போ இந்த தரீக்கத்தில் இருந்துட்டா அது ஒன்று. ரெண்டாவதாக ஷரியத்தையும் தரீக்கத்தையும் சேர்த்து எடுத்து நடத்தணும். தரீக்கத்துன்னு சொன்னால் அதுக்காக நான் சில ஒவ்வொரு சில ஹதீஸ்களை சொல்லி தருவேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவுக்கு படித்து கொடுத்த ஓதல் இருக்குது. அதுகளை அடுத்து நடத்தினால் கொஞ்சம் ரொம்ப கடுமையாக கஷ்டப்பட்டு ரொம்ப துன்பப்பட்டு சாக்கு உடுத்திக்கிட்டு காட்டில் வைத்து இருந்து எல்லாரும் பொண்டாட்டி பிள்ளை எல்லாத்தையும் விட்டுட்டு போகணும்னு மார்க்கத்தில் அல்லாஹ் சொல்கிறார். ஒரு நல்ல காமிலான ஒரு பூர்த்தியான ஒரு ஷேக்கிட்ட பையத்தை வாங்கிட்டு அவன் சொல்றதை கேட்டு நட போதும் அப்படின்னு தான் இமாம்கள்லாம் சொல்கிறாங்க. அப்போ அதில் ஒன்று இப்போ எல்லாரும் கண்ணை மூடிக்கிடுங்க. அதாவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு தஆலா படித்து கொடுக்கும்போது கண்ணை மூடிக்கொள்ள சொன்னாங்க. நீங்களும் மூடிக்கொள்ளுங்க. சின்ன பிள்ளைகள் மூடுனா நல்லா மூடாமல் இருந்தால் மடியில் வச்சு கொண்டிருந்தாலும் போதும். அப்போ ஹஜ்ஜுக்கு போகும்போது சின்ன பிள்ளைய மடியில் வச்சுட்டு கூட்டிக்கிட்டே போனாலும் ஹஜ்ஜு நிறைவேறி போகும். அது சரியத்துக்கு. அதே போல் தரீக்கத்துக்கும் அவங்க கூட்டிகிட்டு போனால் போதும். கண்ணை மூடிக்கொண்டீங்களா சொல்லுங்க போதும். சொல்லுங்க போதும். லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி வ சல்லிம் வ பாரிக் அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அதத மா ஃபீ இல்மில்லா ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லா. கண்ணை திறந்துருங்க. அதாவது இதுதான் சொல்லிக் கொடுத்தது அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படித்து கொடுத்த போது இதை இதுங்கணும். அதில் இப்போ இந்த தரீக்கத்தில் சேர்ந்தவர்களுக்கு 6 விதமான வேலை செய்யணும். செஞ்சுட்டால் சின்ன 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 அமளி இருந்தாலும் அல்லாஹ் தஆலா அதை ஒப்புக்கொண்டு அவங்கள பெரிய ஆள்களாக்கி கூட்டிகிட்டு போயிடுவான். அறவே ஒன்றும் செய்யாமல் டாக்டர் படிச்செல்லாம் எழுதி வாங்கிக்கிட்டு போய்த்து அவர் ஃபீஸும் கொடுத்துட்டு வந்து அந்த சொன்ன மருந்தையெல்லாம் தின்னாமல் இருந்தால் குணம் நசல் குணமாகாது. அதுபோல் கொஞ்சம் கொஞ்சமாக செய்யணும். அதை நல்லா நினைவு வச்சு கொள்ளுங்க. சொல்லுங்க. முதலாவது பெரும் பாவம் அறவே செய்யப்படாது. மனுஷனா பிறந்தா பாவமாக அறவே செய்யாமல் இருக்க முடியாது. அப்போ என்ன செய்யணும்? பாவம் செஞ்சால் உடனடியாக உடனடியாக அங்கனே மாப்பு மன்னிப்பு ചോദിച്ചു கொள்ளணும். ஏதாவது ஒரு பாவம் தடையாறியாமல் வந்துருச்சு, யார் நான் தெரியாமல் செஞ்சேன்னு மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி உடனே உடனே தௌபா செஞ்சால் அல்லாஹ் தஆலா அந்த பாவத்தை மன்னிச்சுக்குவான். அத்தாயிபு மின தம்பிக்க மல்லா தம்பலோ, பாவத்தில் இருந்து மாப்பு சோதிச்சவன் மன்னிப்பு கேட்டுக்கொண்டவன் பாவமே செய்யாதவனை போறான்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதனால் அது அடிக்கடி செய்து கொள்வீங்களா? தப்பு வரத்தான் செய்யும், மிஸ்டேக் வர உடனே மன்னிப்பு கேட்கணும். இன்னொருத்தரோட சல்லிராசிகளை மோசம் பண்ணியிருந்தா அதை அவங்களுக்கு திருப்பி கொடுக்கணும், இல்லாட்டா அவங்கள சமாதானப்படுத்தணும். படுத்தாமல் இருந்து கபருக்கு போனால் 40, அதாவது ஒவ்வொரு கால் திருகம், கால் திருகம் சொன்னால் 5 ரூபான்னு இந்தியா சிலோன்னு சொல்லி 5 ரூபான்னு வைங்களேன், 5 ரூபாய்க்கு 5 நாளைய தொழுகை கொடுக்க வேண்டியது வந்துடும். அதனால் அது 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 இருக்க முடியாது. அது அவன் துனியாவிலேயே மன்னிப்பு கேட்டுக்கொள்ளணும். இன்னொருத்தர் காசு பணம் சொத்து சோம்பு காணி பூமிகளை மோசமாக பறித்து எடுத்திருந்தா அதை அவங்கள்ட்ட சொல்லி அவ போய் சமாதானம் பண்ணிக்கொள்ளணும். அல்லது அவங்களுக்கு அந்த சல்லியை திருப்பி கொடுக்கணும். திருப்பி கொடுக்க வசதி இல்லைன்னா யாரெல்லாம் எனக்கு சல்லியை தான் நான் அவனுக்கு வாங்கின கடனை கொடுத்துட்றேன்னு சொல்லி நீங்கள் கொடுக்கணும். செய்வீங்களா? ரைட். அப்போ முதலாவது செஞ்ச பாவத்துக்காக உடனடியாக உடனடியாக மன்னிப்பு கேட்கணும். ரெண்டாவது சரியத்தையும் தரீக்கத்தையும் சேர்த்து நடத்தணும். ஏதாவது ஒரு மதம், இப்போ நாங்கள் எல்லாரும் பெரும்பாலான ஆட்களுக்கு ஷாஃபி மதத்தில் இருக்கிறோம். கொஞ்சம் பேர் இப்போ சில பேர் மேமக்காரங்க அவங்க வந்திருக்கிறாங்க, ஹனஃபி மதத்தில் இருக்கிறவங்க. எந்த மதத்தில் இருந்தாலும் சரி அதை எடுத்து நடத்தணும். புடவையை விட்டுடாதீங்க, புடவை பூஜை கொடுமை. மூணாவதாக மூணாவதாக இந்த தரீக்கத்தில் சேர்ந்ததுக்காக அதாவது இரவு பகல் 24 மணி நேரத்தில் லா இலாஹ இல்லல்லான்னு 100 பயணம் சொல்லணும். எத்தனை பயணம்? குறைஞ்ச கணக்கு. முஹம்மது ரசூலுல்லான்னு சொல்லி ஒரு பயணம் சொல்லணும். ஸலவாத் அல்லாஹும்ம ஸல்லி வ சல்லிம் வ பாரிக் அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அதது மா ஃபி இல்மில்லாஹி ஸலாத்தன் தாயிமத்தன் பி தவாமி முல்கில்லா. சலாவாத்தை கேட்டு ஆண் சாய்மார்கள் கேட்டு விளக்கமாக தெரிஞ்சு கொள்ளுங்க. பாடமாக்குனவங்களுக்கு தேவையில்லை. அதாவது இந்த சலவாத்துக்கு பெரிய பெருமதி இருக்குது. ஒரு நாள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபஹ் தொழுது போட்டு ஆயிஷா நாயியை பார்க்க போனாங்க. பார்க்க போனால் ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் உட்கார்ந்து தஸ்பீஹ் முஸல்லாவில் உட்கார்ந்து ஓதி கொண்டிருக்கிறாங்க. மிச்ச நேரம் உட்கார்ந்து நின்னாங்க, ஓதி முடியலை. அப்போ உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழும்பி வெளியே போனாங்க. வெளியே போய் பல ஊர் சுற்றுவாங்க. ஊர் சுற்றுறதுனா என்ன? எத்தியமான பிள்ளையை பார்க்க போவாங்க, கிழவங்கள் கஷ்டக்காரராக இருக்கிற கிழவங்களை போய் பார்ப்பாங்க, கஷ்டக்காரர்களை பார்ப்பாங்க, மாப்பிள்ளை மூத்தா போன வீட்டுகளுக்கு போவாங்க, வசதி சளி வசதி காசு வசதி இல்லாதவங்களுக்கு யார்கிட்டயாவது சொல்லி காசு வசதி வாங்கி கொடுப்பாங்க. இப்படி மதீனத்தில் இருக்கிற முட்டுப்பாடானவங்களை எல்லாத்தையும் போய் பார்த்து போட்டு திரும்பி வந்தால் திரும்பவும் பார்த்து ஆயிஷா நாயகி முசல்லாவோட உட்காந்து ஓதிக்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, ஆயிஷா நீங்கள் என்ன மிச்ச நேரமாக ஓதிட்டீங்களே, என்ன ஓதுறீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொன்னால், யார் சொல்லுதா, நான் ஒரு நாளைக்கு உங்களோட பேரில் 14,000 தடவை ஸலவாத்து சொல்கிறேன். நான் 14,000 தடவை எங்களால் சொல்ல இயலுமா? வேகமாக சாஹிபாங்களே, 14,000 தடவை சொல்ல இயலுமா? அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் இதை விட விசேஷமான ஒரு ஓதலை சொல்லித்தாரேன். அதாவது இது ஒரு பயணம் சொன்னால் 1,00,000 பயணம் சொன்ன சவாபு இருக்கு. 14,000 தடவை சொல்றது பதிலாக ஒரு பயணம் சொன்னால் போதும், 1,00,000 தடவை. அதான் எடுத்த செலவாத்து. அதான் அப்போ நான் இப்போ உங்களுக்கு சொல்லி தந்தேன். அப்போ அல்லாஹ் சொல்லி வசல்லிம் பாரிக் அலா சையதுனா முஹம்மதின் வாலிஹி வ ஸஹ்பிஹி அதது மா ஃபி இல்மில்லாஹி ஸலாத்தன் தாயிமத்தன் பிதுவாமி முல்கில்லாஹ். உன்னுடைய ஆட்சி எவ்வளவு காலத்து உலகத்தில் இருக்கும்னு சொன்னாங்க. நம்ம சொர்க்கத்துக்கு போய் சொர்க்கத்துலேருந்து அல்லாஹ் தாலா சொர்க்கத்தில் வச்சுக்கிறான், சொர்க்கத்தை விட்டுக்கிறான், அங்கால எல்லாம் முடிஞ்சிட்டாலும் அல்லாஹ்வுடைய ஆட்சி எப்பவும் இருந்து கொண்டிருக்கும். எவ்வளோ நாளைக்கு இருக்கும்? அவருடைய கவர்மெண்ட், அல்லாவுடைய கவர்மெண்ட்டுக்கு ஒரு கடன் கிடையாது. தாய்மத்தம் காலம் பூராவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஓதல் இருக்குது. அந்த ஓதலை செலவத்தை படித்து கொடுத்தாங்க. அந்த ஓதலை நீங்களும் பாடமாகி கொள்ளணும்.
அப்போ இரவு பகல் 24 மணி நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் குறைஞ்ச கணக்கு 100 ரூபா, 100 ஓது, எவ்வளோ கூட ஓதுனா அவ்வளோ சவாபு கிடைக்கும். அதே மாதிரி முகமது ரசூலுல்லாஹ் குறைஞ்ச கணக்கு ஒரு பயணம், அததுமா ஃபீலும் இல்லா சலாத்தன் தாயிமத்தன் ரிதுவான் இல்லா ஒரு பயணம். இதை பாடமாக்கிட்டு உங்களுடைய எல்லா சலவாத்திலையும் இதையே வச்சுக்கொள்ளணும். அடுத்து எத்தனை ஆச்சு? 4 ஆச்சு. சரிதானா? பாவம் அறவே செய்யப்படாது. ஷரியத்தையும் தரீக்கத்தையும் சேர்த்து நடத்துகிற ஏதாவது ஒரு மதஹபில் இருக்கணும். ஹனபி மதஹபில் இருக்கிறவங்க ஹனபி மதஹபில் இருக்கணும், ஷாஃபி மதஹபில் இருக்கிறவங்க ஷாஃபி மதஹபில் இருக்கணும். இது ரெண்டையும் விட்டு போட்டு ஒரு மதஹபும் தேர்வு இல்லை. ஆனால் அப்படி அந்த நஜாத்துக்கிறான் பஜாத்துக்கிறான்னு அந்த கூட்டத்தில் போய் சேர்ந்தால் அந்த தரீக்கத்தை அத்து போயிடுச்சு, புரோஷனம் கிடைக்காது. நான் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 4 மதஹப் இருந்துச்சான்னு கேள்வி கேட்பான். 4 மதஹப் இல்லை, 14 மதஹப் இருந்துச்சு. ஒவ்வொரு கூட்டத்தாரும் ஒவ்வொரு சாமி ஒரு தலைமையில் நடந்துட்டு இருந்துச்சு. இதெல்லாம் நம்மளை எங்களுக்கு தெரியாதவங்களை எங்களை ஏமாத்துறதுக்காக சொல்லுவாங்க. அவ்வளவும் இருந்து அது பிறகுதான் இதை ஒழுங்கு பண்ணி இதை இந்த 4 இமாம்கள் இருந்து இதாக்குனாங்க. 2 3 ஆச்சு தான். அதுக்கு பிறகு இந்த தரீக்கத்தில் சேர்ந்ததுக்காக 50 சாமோ 1 ரூபாயோ 5 ரூபாயோ இதுக்கு ஒரு ஃபீஸ் கொடுக்கணும். ஒரு சங்கத்தில் ஒரு சபையில் நாங்கள் போய் சேர்ந்துட்டா என்னமான ஒரு ஃபீஸ் கொடுக்குறது போல் இந்த ராத்திபு, இந்த ஜலாலியா ராத்திபுன்னு நடக்குது, கொத்துபநாயகத்துக்கு ராத்திபு, அந்த ராத்திபுல வந்து வந்து ஓதுறவர்களுக்கு இருக்கிறவங்க இருக்கிற பிள்ளைகளுக்கா சினிமா சாமான தேன்பட்டம் தபருக்கா என்ன சொல்றது, இதுக்கு தபருல நார்சான்னு சொல்லுவாங்க, தபருன்னு சொல்லுவாங்க. அது வாங்கி கொடுக்கறதுக்காக இப்போ இந்த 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 பள்ளியில் நடக்குது, கிளிஃப்டன் லேன் பள்ளியில் நடக்குது, மாலமுசாதா ஓல்டு மோஸ்ட்ரீட் பள்ளியில் நடக்குது, இன்னும் பல பல நிமார் ரோடு பள்ளி பல மாதிரி பள்ளிகள்லையும் ராத்திரி நடக்குது. அதுக்காக ஓதுறவங்களுக்கு இந்த மாதிரி சல்லி கொடுக்குறதுக்காக ஒரு 50 சாமோ 1 ரூபாயோ 5 ரூபாயோ 10 ரூபாயோ 50 ரூபாயோ 100 ரூபாயோ எதையாவது கொடுத்துட வேண்டியது. பிறகு அதெல்லாமே திரும்ப எப்பப்போ எங்களுக்கு டைம் கிடைக்குதோ அந்த டைமுக்கு இந்த ராத்திரி நடக்கிற மஜ்லிஸுகளுக்கு அந்த இடங்களுக்கு ராத்திரி நடக்கிற மஜ்லிஸில் அந்த இடங்களில் நியத்து வாங்கி பங்குடுறதுக்கு தோதா சல்லி ஒரு பைக்காடு கொடுத்துடணும். அது ஒன்று. அதுக்கு பிறகு இந்த நாங்கள் ஒவ்வொரு கிழமையும் இந்த ராத்திரியில் வைத்து நாங்கள் சேர்ந்து கொள்ளணும். ஒவ்வொரு கிழமையும் முடியா ஏழாக போயிட்டா எங்கே கொண்டு போறீங்க?
என்னம்மா பாப்போம் பாப்போம் சமாதானம் பண்ணிக்கொள்வோம். அப்போ ஒவ்வொரு கிழமையும் நாங்கள் போகணும். ஒவ்வொரு கிழமையும் போக இல்லை, 2 கிழமைக்கு ஒரு பயணம் போகணும், அதுவும் இல்லை 3 கிழமைக்கு ஒரு பயணம், அதுவும் இல்லை 4 கிழமைக்கு ஒரு பயணமானும் ராத்திரி போகணும். அதுக்கு போகாமல் கவனம் இல்லாமல் இருந்தால் இந்த தரீக்கத்தை குறைவாக நினச்சிட்டவனாகிட்டான், அவனுக்கு மறுவாதி இல்லாதவனா போயிட்டுருவான். அதை கவனிச்சு கொள்ளுங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல ராத்திரிக்குள்ள உட்கார சேரணும். முடிய வெளிநாட்டில் இருக்கிறோம், அங்கே இருக்கிறோம், எங்கேயாவது 4 பேர் 2 பேரை கூட்டிகிட்டு வெளியிடணும். ராத்திரி கிதாபுகள் இருக்குது, ராத்திரி கிதாபுகளை வச்சுக்கொண்டு படிச்சு கொண்டாலும் போதும். ஆக இது எத்தனையும் செய்யணும். திரும்ப இன்னொரு சொல்றேன், பாவம் அறவே செய்யக்கூடாது, எண்ணிக்கொள்ளுங்க. பாவம் அறவே செய்யக்கூடாது. பாவம் செஞ்சால் என்ன செய்யணும்? உடனடியாக மன்னிப்பு சோதிச்சு கொள்ளணும். அல்லா மாப்பு மன்னிப்பு கேட்கணும். ரெண்டாவதாக சரியத்தையும் தரீக்கத்தையும், அதாவது ஷாபி மதபில் இல்லாட்டா ஹனபி மதபில் இருக்கணும். மூணாவதாக நம்ம வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் குறைஞ்ச கணக்கு 100 100 பயணம், முஹம்மது ரசூலுல்லாஹ் 1, இந்த சலவாத்து 10 பயணம். இந்த சலவாத்து பாடம் இல்லைன்னு சொன்னால் எந்த சலவாத்தையும் ஓதலாம். எந்த சலவாத்தையும் போய் சுருக்கா அந்த பலமாக்கி கொள்ளணும். இந்த கலிமாவுக்கு மேலே உலகத்தில் ஒரு விதமான ஓதலும் கிடையாது. எல்லா காரியத்துக்கும் கலிமா இருக்குது. என்னன்னு சொன்னால் எல்லா செய்தியும் அல்லாவுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. அல்லாவை தவிர வேறு யாராலையும் இதுக்கு என்ன கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. அதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு வருத்தப்பட்டு கொண்டு நாங்கள் ஓடி அலைஞ்சு கொண்டு இருக்க வேண்டியதில்லை. அது எப்படின்னு சொல்லி சொன்னால், நெருப்பு இருக்குது இல்லையா, நெருப்பு நெருப்பு இருக்குது, தீன்னு சொல்ல நெருப்புன்னு சொல்லுவீங்களா? நெருப்பு என்ன செய்யும்? ஆளை சுட்டு பொசுக்கும். இல்லல்லா அல்லா சொன்னா தான் சுட்டு பொசுக்கும், இல்லாட்ட ஆக்காது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து என்ன செய்யலை? நெருப்பு சுட வைக்கல. கத்திக்கு வெட்டுற சக்தி கிடையாது. இல்லல்லா அல்லாவுக்கு தான் நிற்குது. அல்லா சொன்னா தான் வெட்டும். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து என்ன செய்யலை? கத்தி வெட்ட இல்லை. தண்ணிக்கு ஆளை தாட்டுறதுக்கு ஆள் முக்கு கொல்றதுக்குள்ள சக்தி இல்லை. இல்லல்லா அல்லாவுக்கு தான் இருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் அல்லாஹ் தாலாவுக்கு அந்த சக்தி இருக்குது. அப்போ அது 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 நம்ம நினைச்சு இடையில மனசில் நினைவுக்கு வரோம். லாயிலா இல்லைன்னா எல்லா பவரும் அல்லாவுக்கு தான் இருக்குது. நஞ்சுக்கு ஆள் நஞ்சு விஷம் விஷம்னு சொல்றதா? விஷத்துக்கு ஆளை கொல்ற சக்தி இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஞ்சா கைபருங்கிற கோட்டைக்கு போன இடத்துல ஒரு பொம்பளையாட்ட ஒரு கிளவிட்ட அங்குள்ள யகூதிகள் அவ்வளோ வட்டி தொழில்காரன் சளியை கொடுத்து அவன் ரசூலுல்லாஹ் கொல்றதுக்காக இறைச்சி துண்டுகளை நஞ்சை பூசி விஷத்தை பூசி பூசி வச்சு கொடுத்தா அதனால் ஒன்றும் பாதிக்கல. ஆக அந்த எல்லா காரியமும் அல்லாஹ்வுக்கு இருக்குன்னு சொல்லணும். முதலாவது பாவம் செய்யப்படாது. பாவம் செஞ்சால் உடனடியாக மன்னிப்பு கேட்டுக்கொள்ளணும். ரெண்டாவதாக ஷாஃபி மதஹபு இல்லாட்டா ஹனஃபி மதஹபில் ஒரு மதஹபு இருக்கணும். மூணாவதாக இந்த கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் 100, முஹம்மது ரசூலுல்லாஹ் 1, ஸலவாத்து 10 இதை விடணும். நாலாவதாக அதாவது என்ன மாதிரி தரீக்கத்தில் இப்போ சேர்ந்ததுக்காக வந்திருக்கிறவங்க புதுசாக பையத்து எடுத்தவங்க 50 சாமா 1 ரூபாயோ 5 ரூபாயோ 10 ரூபாயோ கையிலேருந்து கொடுத்துட்டு போகும்போது கொடுத்துட்டு போங்க. இப்படி கையில் சளி இல்லை, நாளைக்கு நாளைக்கோ அடுத்த கிழமைக்காக கொண்டு வந்து கொடுத்துட்டு ஏற்பாடு பண்ணி கொடுங்க. அது பிறகு அஞ்சாவதாக நாங்களும் அந்த ஜாதி முறை கொஞ்சம் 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 பங்கு சேரணும். ஆறாவதாக நான் அதாவது ஒவ்வொரு கிழமைக்கும் அது இருக்கணும். இல்லாத இருந்தால் அதாவது அதாவது ஒவ்வொரு அடிக்கடி ராத்திரி முறை சேரணும். சேரணும்னு சொன்னால் ஒரு 4 கிழமைக்கு ஒரு பயணமாக குறைஞ்ச கணக்கு இது இருக்கணும். நேற்று வச்சுக்கணும். இந்த 4 காரியத்தையும் செய்தால் நாம் இந்த தரீக்கத்தில் சேர்ந்ததாக ஆயிடும். உடமையை விட்டுடுவா சர்வ செஞ்சுக்கணும். மாப்பிள்ளான் சாஹிப்பா அவர்களுடைய வழியில் நமக்கு வந்து அபுசியத்துல் காதிரியா ஒரு தரீக்காவில் இருக்கக்கூடிய காதிரியா தரீக்கத்தில் நாங்கள் இப்போ மெம்பராக சேர்ந்தோம். இவர்களுக்கு இப்போ மெயின் ஷேக் தாரி ஷாஹிபான் சாஹிப் ஷேக் இல்லை, போதநாயகம் ஹைதர் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா தான் ஷேக். என்ன செய்தார்? ஆமாம், எடுத்துருங்க எல்லாத்தையும் இது பண்ணி கொண்டு. ஆக பாத்தியா துவா ஓதணும், ஆமீன்னு சொல்லி அல்லாஹ் யாரெல்லாம் என்னை பூர்த்தியாக்கி போய் என்ன இவர்கள் பிள்ளைகளை வழிகட்டு கூட்டம் ரொம்ப ஜாஸ்தி. இப்போ வர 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 அறாமான சல்லிகள் வெளிநாட்டில் இருந்து வருவது, அதை வச்சுக்கொண்டு சிவப்பு பண்ணிக்கொண்டு அதை கொஞ்சம் பரவாசியை திங்கிறான், அறவாசியை தர்மம் கொடுக்குறான்னு சொல்லிக்கொண்டு வழி கட்டு வைக்கிறவனுடைய அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிற அல்லாஹ் தாலா எங்களை காப்பாற்று சொல்லி துவா கேளுங்க, அல்லாஹ் தாலா காப்பாற்றுவான். சக்கராத் ஆலை இந்த புரோசனம் தெரியும். إلى حضرة سيدنا ونبينا ومولانا محمد صلى الله عليه وسلم ثم إلى أرواح جميع الأنبياء والمرسلين وآل كل منهم وصحبهم وأتباعهم أجمعين. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் சலாம் சொல்லிக் கொடுங்க. நான் இருந்து சலாம் சொல்லி கொடுக்கணும். நான் அங்கே போய் சேர்றதுக்கு கூட டைம் இப்போ ஆகி போச்சு. அவசரமாக போயிட்டு சேர்ந்தா தான், இல்லாட்டா நான் நாளைக்கு லீவு கேட்டால் தரமாட்டான். அதனால நீங்கள் வந்து அவளை அது என்னோட பொண்ணுகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சலாம் கொடுத்து கொள்ளுங்க. ஆம்பளை எல்லாரும் இருந்து சலாம் விட்டுடுங்க, புடவையை விடுங்க, விட்டுடுங்க.
உடனே சுத்தக்கூடியவங்க சுத்துங்களேன். அல்-ஃபாத்திஹா.
بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق، من شر ما خلق، ومن شر غاسق إذا وقب، ومن شر النفاثات في العقد، ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة.
நியத்து வைங்க. எல்லாம் இந்த இடத்துல இந்த மையத்தை ஒப்பு கொள்றதுக்காக மலாய்க்கத்துமார்களை யார் அல்லது அவுலியாக்களை அல்லாஹ் தாலா அனுப்பியிருப்பான். அவங்களும் ஆமீன் சொல்லுவாங்க. நீங்கள் அதனால நியத்து வச்சுக்கொள்ளுங்க. எல்லா காரியத்தையும் அல்லாஹ் தாலா நிறைவேற்றி தரணும் அப்படின்னு சொல்லி நீ துனியாவுடைய விஷயம் தீனுடைய விஷயம் இருக்கணும். பாவத்தை விட்டு எங்களை அல்லாஹ் காப்பாற்றணும். ஹராம் ஹலாலை பேணுறதுக்கு எங்களுக்கு ஒரு சக்தியை தாங்கன்னு கேளுங்க, நியத்து வச்சுக்கொள்ளுங்க. ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா. சுப்ஹான ரப்பியல் அலிய்யில் அலா வஹ்ஹாப். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் வ பாரிக் அலா சய்யிதினா முஹம்மத் வ ஆலிஹி வஸஹ்பிஹி வ بعلم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم اهدنا واهد بنا وارشدنا وارشد بنا وثبت أقدامنا على دين الإسلام وانصرنا على القوم الكافرين. اللهم اقطع عنا كل قاطع يقطع ولا تقطعنا عنه. الله على ما نقول وكيل. يد الله فوق أيديهم. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وألهمنا اجتنابه. يد الله فوق أيديهم، ومن نكث فإنما ينكث على.